அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரி மனைவி மேல அதே மாதிரி
அல்ஹம்துலில்லாஹ் லைவ் வந்துட்டேன், வந்த மாதிரி தெரில. அல்ஹம்துலில்லாஹ். வாய்ஸ் கேக்குதா? வாய்ஸ் கேக்குதான்னு சொல்லுங்க.
வாய்ஸ் கேக்குதான்னு சொல்லுங்க.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே மக்களே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு குரானை வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எப்போவுமே குரான் ஓதணுன்ற எண்ணத்தில் தான் வருவேன். ஆனால் கமெண்ட்டுக்கு பதில் சொல்லணுங்கிறதுனாலயே அதிகமாக கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, கேள்வியும் கேட்குறாங்க, அதனால் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, நம்மளே மதித்து ஒரு கமெண்ட் அனுப்புகிறாங்க அப்படின்ட்டு. பேட் கமெண்ட்டும் அதிகமாக வருது. பேட் கமெண்ட்டு அல்லாவுக்கு எதிராக ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அதை தான் சொல்லணும் அப்படின்ற மைண்டில் தான் இருக்குது. இந்த பேருக்காகவும் புகழுக்காகவும் இந்த லைவுக்கு நான் வரலை. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இறைவனை பற்றி அதை கேட்க முயற்சி பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்க. சலா வீடியோ லைவ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் ஷேர் ஆகும். எல்லாம் லைவில் வரும்பொழுது நிறைய பேர் பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் லைவை பார்க்க மாட்டேங்கிறீங்க. லைவில் இருக்கும் பொழுது மட்டும் பார்க்குறீங்க. அதனால் அதுக்கப்புறமும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு கொஞ்சம் நேரமாவது அப்லோட் பண்ணியாவது பாருங்கள். எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் என்னால் லைவுக்கு வர முடியும் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்துச்சுன்னா கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவு அல்ஹம்துலில்லாஹ் பதில் சொல்கிறேன். இல்லைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு 23 அத்தியாயம், அத்தியாயம் 23. அதுக்கு முன்னாடி நிறையா இது ஓதியிருக்கேன். அதை முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் பார்க்க முயற்சி பண்ணுங்க. இன்ஷால்லா. ஹாய் சிஸ்டர், வணக்கம். ஸ்டெல்லா ஏஞ்சல், வாங்க வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நான் கேட்டிருந்தேனே லைவ் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த டைம் லைவ் வரேன்னு சொன்னேன்னு நிறைய கேள்வி கேட்கணும்னு சொல்லியிருந்தீங்க. மாஷாலா கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவு டவுட்டை கிளியர் பண்ணுறேன். ஸ்டெல்லா ஏஞ்சலி, நீங்கள் என்ன முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகிட்டீங்களா இல்லை முஸ்லீமாக ஆகலையா? ஒரு சின்ன டவுட்டுக்கு தான் கேட்குறேன், ஏன்னா பேரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என் லைவை பார்க்க தான் வந்தீங்களா? மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நன்றி. அப்போ இந்த டைம் தான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா? 9:35, 9:50. Okay okay. நான் முஸ்லீம் இல்லையா? சரி சரி, ஓகே ஓகே. அப்போ டவுட்டு கேட்கணும்னு வந்திருக்கீங்க, கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், என்னால் முடிஞ்ச அளவு அளவுக்காக பதில் சொல்கிறேன். பாலகுமார் வணக்கம் சிஸ்டர், என்ன ஊர் நீங்கள்? நான் சென்னை. சிங்கார சென்னையிலேருந்து தான் பேசுகிறேன். அப்துல் காதர் பாதுஷா, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். இந்த ஆஷ் எல்லாம் எதுக்கு வருதுன்னு தெரியல. #1, #2, #3 அதெல்லாம் வருது, எதனால் வருதுன்னு தெரியல. சரி, குரானை வந்து தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் மொழிபெயர்த்துட்ருக்கேன் இன்ஷா அல்லாஹ். 23வது அத்தியாயம் அல் முஹ்மினு. தமிழில் அரபியில் உள்ளதை தமிழில் அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சலா கேட்க முயற்சி பண்ணுங்க. கணவர் என்ன ஒர்க் சிஸ்டர்? அவங்க ஒரு டிசைனர். இந்த போர்டுக்கெல்லாம் நேம் போர்டு மாட்டுவாங்கள்ல லைட்டிங் வச்சு, அந்த மாதிரி ஒரு டிசைனர். அவங்கள பற்றி எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கேட்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். என் கணவருக்காகவும் துவா செய்யுங்க, அவங்க தொழில் வந்து சிறக்கணும்னு. அப்தஹீர் பாதுஷா, உங்கள் பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால யாரும் உங்களுக்கு நீங்களே போட்டிருக்கீங்களா? சரி சரி. அப்தஹீர் பாதுஷா, நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். சரி ஓகே, கேளுங்க. நேற்று வந்து 51வது அத்தியாயத்துலேருந்து விட்டுருந்தேன், அதோட தொடர்ச்சியாக ஓதுறேன்.
மதங்களை கடந்து கடவுள்களின் சிறப்பை சொல்ல முடியுமா? மதங்களை கடந்து கடவுள்களின் சிறப்பை சொல்ல முடியுமா? அல்ஹம்துலில்லாஹ், கடவுளோட சிறப்பை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. அவர் இந்த உலகத்தை படைச்ச அற்புதத்தையே பாருங்க. அவர் இல்லாட்டி போனால், கடவுள் இல்லாட்டி போனால் நம்மளாலெல்லாம் ஒரு நார்மலாக இயங்கவே முடியாது. கை கால் இல்லாமல் நம்மளுடைய உடம்புல அவ்வளோ உறுப்பு, அதுக்குள்ளே அவ்வளோ பார்ட்ஸு, அது அது வேலையை அல்ஹம்துலில்லாஹ் அது அது கரெக்டாக செய்யுது. கடவுள் வந்து நம்மளை எவ்வளோ அற்புதமாக படைச்சிருக்காங்க. மனித இனம் அது ஒரு அற்புதமான படைப்பு. அவ்வளோ அழகாக நரம்பு கிரம்பு எல்லாம் வச்சு அவ்வளோ பார்ட்ஸ், அதுக்கு மேலே ஒரு சதையை வச்சு அதுக்கு மேலே ஒரு தோலை வச்சு எவ்வளோ நல்லா, எப்படி சொல்ல, அதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அவர் இல்லாட்டி போனால் நம்மலாம் இல்லை, அவ்வளோதான். அப்பேற்பட்ட இறைவனுக்கு நம்ம எப்போவுமே நன்றியோடு இருக்கணும். இப்போ யாராச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணாங்க உங்களுக்குன்னு ஒரு செலவுக்கு காசு கீசு கஷ்டத்தில் உதவுறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ நன்றியோடு இருக்கீங்க. அப்போ நம்ம இறைவன் நமக்காகவே இவ்வளோ அழகான உலகத்தை படைச்சிருக்கானே, அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும் பொழுதும் அதிசயமாக இருக்குமே. அந்த அதிசயத்தை பார்க்கும் பொழுதும் இறைவன் இருக்கான் அப்படின்றத எந்த மனிதருமே, ஒரு சில மனிதர்கள் நம்புகிறாங்க, ஒரு சில மனிதர்கள் கடவுளே இல்லை அதெல்லாம் சும்மா அப்படிங்கிறாங்க. இறைவனை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாருமே கண்ணார பார்ப்போம். அல்லாவை மறுத்தவர்களும் அல்லாவை நினைத்தவர்களும் கண்டிப்பாக இறைவனை பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது தான் இறைவனை பற்றி நம்ம முழுசாக புரிஞ்சுக்க முடியும். மனிதன் கடவுளாம் இல்லை, மனிதனை படைத்தது தான் கடவுள். மனிதன்லாம் கடவுளாக என்றைக்குமே ஆக முடியாது. அப்துல் நாசர், கடவுளின் சிறப்பு வானத்திலிருந்து மழை நீரை உப்பு நீராக மாற்றினால் என்ன செய்வீர்கள் என்று இறைவன் கேள்வி கேட்கிறான் குரானில். ஆமாம், உப்பு தண்ணி இப்போ கடலில் அவ்வளோ தண்ணி இருக்குது, அந்த உப்பாக இருக்குது, அதை நம்மளால குடிக்க முடியுதா? இருந்தாலும் வானத்துலேருந்து நமக்கு மழை பெய்யும் பொழுது அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அக்வா வாட்டர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அதுதான், அதில் தான் தயாரிக்கிறாங்க போல் அக்வா வாட்டர். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ தண்ணீரை சேமித்து சூப்பராக. அப்பேற்பட்ட இறைவனுக்கு நம்ம எவ்வளோ நன்றியோடு இருக்கணும். தண்ணி இல்லாட்டி போனால் நம்மளால் ஒன்று செயல்பட முடியுமா? நம்மளை சுத்தப்படுத்துறதே இந்த நீர் தான். இந்த நீர் இல்லாமல் நம்மளால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஒளிதான் கடவுள். கண்டிப்பாக ஒளிதான் கடவுள். ஆனால் இறைவனுக்கு உருவம் இருக்குது, ஆனால் அவனுடைய ஒளியை கொண்டு மூசா நபி வந்து அந்த அவங்கள பார்க்கணுங்கிறதுனால அந்த அல்லாவுடைய சிறு ஒளியே அந்த மலையை, தூர் மலையை தூள் தூளாக ஆக்கிடுச்சு. அப்பேற்பட்ட ஒளி உடையவன் தான் மலக்குமார்களே ஒளியால் படைத்தவன். என்ன சைத்தான்களையும் ஜின்களையும் நெருப்பால் படைத்தவன். அப்படி இருக்கும் பொழுது இறைவனும் ஒளியால தான் இருப்பான். அவனுடைய ஒளி அவ்வளோ அற்புதமாக தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய உருவத்தை பார்க்கணும்னு மூசா நபி ஆசைப்பட்டப்ப இறைவனுடைய ஒரு சிறு ஒளி, ஒரு துளி ஒளி தான் அந்த கல்லை அந்த மலையில பாருங்க, அந்த மலை வந்து நிலையா நின்றுச்சுன்னா நீங்க என்னை பார்க்கலான்ட்டு இறைவன் அந்த 40 நாள் வாக்கு கொடுத்த பிறகு வந்து பார்த்தாங்க மூசா நபி. அந்த தூர் மலையே அடி அப்படியே ஒரு கல் கூட இல்லாமல் நொறுங்கி போயிடுச்சு அல்லாஹ்வுடைய சிறு ஒளிப்பட்டே. அப்படின்னா அல்லாஹ் எப்பேற்பட்டவன், அல்லாஹ் ஒளியானவன், அவனுக்கு உருவம் இருக்கு. மறுமையில நம்ம பார்ப்போம். அவனுடைய ஒளியெல்லாம் நம்ம மேலே பட்டாக்க நம்ம பஸ்பம் ஆயிடுவோம். அப்பேற்பட்ட சிறப்புடையவன் தான் நம்மளுடைய இறைவன் அல்லாஹ். யூடியூப் வந்ததுனால வந்தது ஆலம் இஷ்டம் இஸ்லாம் பற்றி அறிந்து கொள்ள முடியுதா? அல்ஹம்துலில்லாஹ். சரி சரி சரி, கண்டிப்பாக நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன் மாஸ்டர். இல்லை 1 இயராக நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் ஒரு சின்ன தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். முடிஞ்ச அளவு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் இருக்கீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. டிஎன்டிஜே பிஜே அவர்கள்லாம் இலவசமாக குரானில் வந்து தமிழ் மொழிபெயர்த்து அரபியில் உள்ளதா, அரபி வந்து கற்றுக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். இன்ஷால்லா கற்றுக்கணுன்ற மைண்ட் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட மொழியும் கற்றுக்கலாம். அப்படி உங்களுக்கு அரபியில் உங்களுக்கு தமிழாக்க புரியலன்னா தமிழ்லேயே அரபியில் உள்ளதை டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த குரான் தான் இந்த மாதிரி நான் வாங்கி ஓதுறேன். இந்த பாருங்கள், தமிழ் குரான் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்கள், ஸ்டெல்லா ஏஞ்சலின். இந்த குரானை வாங்கி உங்களுக்கு இலவசமாகவே தருவாங்க. மாற்று மதத்தவர்களுக்கு இலவசமாகவே கொடுக்குறாங்க. அதனால் அதை படிக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி படிங்க. இறைவனை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. குரானை பற்றி நீங்கள் படித்தாலே உங்களுக்கு எந்த டவுட்டும் வராது. இருங்க ஒரு நிமிஷம், இந்த ஃபோனில் பார்க்குறேன். இதை மழை நீர் உப்பு அதை படிச்சுட்டேன். அவ்வளோதான். நாம் என்ன செய்வோம்?
கண்டிப்பாக மழை தண்ணி உப்பு நீராக இருந்தால் ஆற்று தண்ணீர், கிணற்று தண்ணீர், நிலத்தடி நீர் யாவும் உப்பாக மாறிவிடும். கண்டிப்பாக வானத்துலேருந்து தண்ணி உப்பாவே இறங்குனுச்சுன்னா எல்லா தண்ணியுமே உப்பாக தான் இறங்கிடும். அல்ல அதுக்கேற்ற பக்குவத்தை மனிதர்களுக்கு சிரமப்படுத்தக்கூடாதுன்ட்டு மழை நீரை உப்பு இல்லாமலும், ஆற்று நீர் கிணற்று நீரெல்லாம் உப்பே இருக்காது. நிலத்தடி நீர் வருது இல்லை, அதெல்லாம் உப்பே இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ். அது கடல் நீர் மட்டும்தான் உப்பு இருக்கும். ஆனால் ஒரு சில கடல் வந்து உப்பே இருக்காது, அதுவும் நல்லா இருக்கும். அந்த அந்த ஒவ்வொரு ஏரியா ஆஸ்திரேலியா தண்ணியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி தண்ணியெல்லாம் அந்த மனிதர்கள் குடிச்சே காட்டுவாங்க. அல்லாவோட படைப்பெல்லாம் நம்மளால் எண்ணி கூட பார்க்க முடியாது, அந்த அளவு அற்புதம். வல்லவன் வாக்கு. கடவுள் நல்லதை மட்டும்தான் செய்வார். பிறகு எதற்கு ஜின்களை படைத்தான்? ஜின்களையும் அதான் ஒருத்தர் மனிதர் சொல்றாங்க பாருங்க, ஜின்களையும் மனிதர்களையும் அவன் வணங்குவதற்காக தான் படைச்சிருக்கான். அதான் குரான் நல்லா தெளி தெளிவாக சொல்லியிருக்கானே. அதில் நல்ல ஜின்களும் இருக்கு, தீய ஜின்களும் இருக்கு. ஜின்களுடைய நல்ல ஜின்கள் சுலைமான் நபி காலத்துல ஜின்கள் வசப்படுத்தப்பட்டது. எறும்பு அதுங்க எறும்பு பேசுறத ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சிறப்பை கொடுத்த மாதிரி சுலைமான் நபிக்கு எறும்பு பேசக்கூடிய, பறவை பேசக்கூடிய திறனெல்லாம் அந்த நபி வந்து கேட்பாங்க. அப்போதைக்கு அந்த பள்ளி வாசல்ல ஜின்கள் தான் கட்டுனுச்சு. சுலைமான் நபி காலத்தில் ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் பேர் தெரியலன்னு நான் அப்புறம் சொல்கிறேன் விவரமாக. சுலைமான் நபிக்கு ஜின்கள் எல்லாம் கட்டுப்பட்டுச்சு. நல்ல ஜின்கள், ஜின்கள் எல்லாம் நெருப்பால் படைக்கப்பட்டது தான். ஜின்களும் சைத்தான்களும், அதில் நல்ல ஜின்களும் இருக்குது, கெட்ட ஜின்களும் இருக்குது.